رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي كبشة الأنماري رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: ثلاث أقسم عليهن، ما نقص مال عبد من صدقة، ولا ظلم عبد مظلمة صبر عليها إلا زاده الله عزا، ولا فتح عبد باب مسألة إلا فتح الله عليه باب فقر. رواه الترمذي ومسند أحمد أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது சொல்லிக் காட்டப்பட்ட இந்த நபிமொழியிலே மூன்று விதமான காரியங்களை எடுத்து கூறி, அல்லாஹ் மீது சத்தியமாக இது நடந்தே தீரும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். கடந்த சில நாட்களாக இந்த பஜ்ருடைய வேளையிலே அநியாயம் செய்தல் என்பது எவ்வளவு தவறானது, பாதிக்கப்பட்டவருடைய வலிமை அல்லாஹிடத்திலே எவ்வளவு உயர்வானது என்பதை சொல்லிக் கொண்டு வருகிற வரிசையிலே இந்த நபிமொழியும் நம்முடைய கவனத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய முக்கியமான ஒரு நபிமொழியாக இருக்கிறது. அபூ கபுஷத்தல் அன்மாரி ரலியல்லாஹு அன்ஹு என்பவர்களின் மூலமாக அறிவிக்கப்படக்கூடிய இந்த நபிமொழி திர்மிதி ஷரீஃபிலே முஸ்னத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகியிருக்கிறது. அபூ கபஷத்தல் அன்மாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் கேட்டிருக்கிறேன், ஸலாத்துன் உக்ஸிமு அலைஹின்ன, மூன்று காரியங்கள், அந்த மூன்று காரியங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று நான் சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு வரிசையாக அந்த மூன்று காரியத்தை சொல்கிறார். முதலாவது, மா நகஸ மாலு அப்தின் மின் சதகத்தின், தர்மத்தின் மூலமாக எந்த மனிதனுடைய பொருளாதாரமும் குறைந்து விடுவதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வெளித்தோற்றத்திலே பார்க்கிற போது தான தர்மம் செய்யக்கூடியவர்கள் ஏராளமாக ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் நல்ல காரியங்களுக்கும் வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை வருகிற போது நம்முடைய பொருளாதாரம் குறைந்து விடுமோ, இல்லாமல் ஆகிவிடுமோ என்ற பயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் ஷைத்தான் இந்த நிலையைத்தான் ஏற்படுத்திக் கொண்டே இருப்பான். அஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர என்று ஒரு வசனம் வருகிறது குர்ஆன் ஷரீஃபில். ஷைத்தானுடைய வேலை என்னவென்று சொன்னால், உங்களுக்கு வறுமை வந்துவிடும், வறுமை வந்துவிடும், நீங்கள் இது போன்ற நல்ல காரியங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்காதீர்கள் என்பன போன்ற ஊசலாட்டத்தை போட்டுக்கொண்டே இருப்பான், உள்ளத்திலே ஏற்படுத்திக் கொண்டே இருப்பான். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மா நகஸ மாலு அபுதின் மின் சதகத்தின், தர்மத்தின் மூலமாக எந்த மனிதனுடைய பொருளாதாரமும் குறையாது. வெளித்தோட்டத்திலே குறைவதை போன்று தெரிந்தாலும் அவனுடைய இருக்கிற மிச்சமுள்ள பொருளாதாரத்திலே ரப்புல் ஆலமீன் பரக்கத்தை செய்து விடுவான், நோய் நொடிகள் இல்லாமல் அவனுக்கு ஆக்கிவிடுவான், செலவினங்களை குறைத்து செய்யக்கூடிய சூழ்நிலை அவன் உருவாக்கி விடுவான். இதுவெல்லாம் தான தர்மத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் என்ற கருத்துப்பட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தர்மம் ஒருபோதும் செல்வத்தை குறைக்காது என்று சொல்கிறார்கள். இது முதலாவது அம்சம். இரண்டாவது, வலா முலிம அப்துன் மظலமத்தன் சபர அலைஹா இல்லா ஜாதஹுல்லாஹு இஸ்ஸா. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறான், அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறான், ஏதோ ஒரு வகையிலே அவனுக்கு சிரமம் தரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மனிதன் பொறுமையோடு இருக்க வேண்டும். தனக்கு அநியாயம் செய்தவனுக்கு எதிராக துஆ செய்வதோ அல்லது அவன் செய்த அநியாயத்தை எல்லோரிடத்திலும் பிரபலப்படுத்திக் கொண்டோ இல்லாமல் தனக்கு நேர்ந்த அவமானத்தை, அநியாயத்தை, உரிமை பறிப்பை இது போன்ற காரியங்களின் மீது பொறுமையோடு தாங்கிக் கொண்டால் ரப்புல் ஆலமீன் இல்லா ஜாதஹுல்லாஹு இஸ்ஸா, அல்லாஹு தஆலா அவனுக்கு கண்ணியத்தை அதிகப்படுத்தி தருகிறான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நேற்றைய தினம் கூட பாதிக்கப்பட்ட மனிதன் தனக்கு யார் பாதிப்பை ஏற்படுத்தினார்களோ அவர்களை மன்னித்து விட வேண்டும், அவர்களுடைய அநியாயத்தை கண்டும் காணாமல் விட்டுவிட வேண்டும் என்ற நபிமொழி உங்களுக்கு நினைவூட்டப்பட்டது. அதே கருத்தை தான் இந்த வாசகத்திலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். தனக்கு யாரேனும் ஒரு பாதிப்பை செய்துவிட்டால், ஒரு அநியாயத்தை செய்துவிட்டால் அதை பொறுமையோடு தாங்கிக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிற போது ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான். இது அல்லாஹ் மீது சத்தியம் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது இரண்டாவது காரியம். மூன்றாவது, வலா ஃபதஹ அப்துன் பாப மஸ்அலத்தின். எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தான் கேட்க வேண்டும். பிற மனிதர்களிடத்திலே தன்னுடைய தேவைகளை முறையிட்டு யாசிக்கிற, யாரிடத்திலாவது ஏதாவது கிடைக்குமா என்ற எண்ணத்திலே யாசகம் கேட்கிற ஒரு சூழ்நிலையை ஒரு மனிதன் உருவாக்கி கொண்டால், யாசிப்பதை வழக்கமாக ஆக்கிக் கொண்டால், ரப்புல் ஆலமீன் இல்லா ஃபதஹல்லாஹு அலைஹி பாப ஃபக்ரின், வறுமையின் வாசலை அல்லாஹ் அவனுக்கு திறந்து விடுவான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பிற மனிதர்களிடத்திலே வாய் திறந்து கேட்டு பழகிவிட்டால் எவ்வளவுதான் கிடைத்துக் கொண்டே இருந்தாலும் கிடைத்துக் கொண்டே இருந்தாலும் அல்லாஹு தஆலா அவனுக்கு போதும் என்ற மனதை கொடுக்க மாட்டான். இன்னும் வேண்டும் வேண்டும் என்ற தேவை வந்து கொண்டே இருக்கும். மாறாக அவன் வறுமையிலே உழன்று மிகப்பெரிய கேவலத்திற்கு உள்ளாக வேண்டும். இதுவும் அல்லாஹ் மீது சத்தியம். எனவே எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே தான் கேட்க வேண்டும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மூன்று காரியங்களை சொல்லி இது கண்டிப்பாக நடந்தே தீரும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த நபிமொழியில தான தர்மங்கள் பொருளாதாரத்தை குறைக்காது. பாதிக்கப்பட்டவன் பொறுமை செய்கிற போது அவனுக்கு கண்ணியம் நிச்சயமாக கூடுதலாக கிடைக்கும். மூன்றாவது, யாரிடத்திலும் யாரும் யாசிக்க கூடாது, யாசித்தால் வறுமைதான் அதிகமாகும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய இந்த நபிமொழியில இரண்டாவது அம்சம் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் பொறுமையோடு இருக்கிற போது ரப்புல் ஆலமீன் கண்ணியத்தையும் மரியாதையும் கூடுதலாக தருகிறான். இது அல்லாஹ் மீது சத்தியம் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக முஸ்லிம்களுக்கு எந்த அறிவுரைகளை இந்த நபிமொழிகளின் வாயிலாக தருகிறார்களோ அதை முழுமையாக விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் ரப்புல் ஆலமீன் எல்லா மனிதர்களுக்கும் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ.